அஞ்சாதே போராடு, அஞ்சாதே போராடு, அஞ்சாதே போராடு, அஞ்சாதே போராடு.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு துணை நிற்போம், துணை நிற்போம். கைவிடு, கைவிடு. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீதான, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீதான நீதிமன்ற அவமதிப்பு கைவிடு, கைவிடு. நீதி அல்ல, நீதி அல்ல, நீதி அல்ல, நீதி அல்ல. தனக்கு தானே நீதிபதி. நீதி அல்ல, நீதி அல்ல. அனுமதியோ அனுமதியோ, நீதிக்காக போராடும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனே நேரில் அழைத்து மிரட்டுவாதே, நேரில் அழைத்து மிரட்டுவாதே. அனுமதியோ அனுமதியோ, விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. உச்ச நீதிமன்றமே, நீதிபதி ஜி ஆர் எஸ் மீதான, நீதிபதி ஜி ஆர் எஸ் மீதான வாஞ்சிநாதன் புகார் மீது, வாஞ்சிநாதன் புகார் மீது உடனடியாக விசாரணை நடத்து. அரசியல் சட்டத்திற்கு எதிராக சனாதனத்தை பாதுகாக்கும், சமூக நீதிக்கு வேட்டு வைக்கும், சமூக நீதிக்கு வேட்டு வைக்கும் நீதிபதி ஜி ஆர் எஸ், நீதிபதி ஜி ஆர் எஸ். பார்ப்பன சாப்பிட்ட எச்சில் இலையே, சூத்திரன் உருண்டால் புரண்டால், சூத்திரன் உருண்டால் புரண்டால் சொர்க்கமா சொர்க்கமா. நீதிபதி ஐஆர்எஸ் சொல்கிறார், சொல்கிறார். பாஜக வக்கீல் போட்ட வழக்கு, பாஜக வக்கீல் போட்ட வழக்கு தமிழக பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர் நியமனத்திற்கு அவசரமாக விசாரித்து தடை போடுகிறார், தடை போடுகிறார். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உய- நீதிமன்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி சுவாமிநாதனை கண்டிக்கின்றோம். மனித உரிமை போராளி வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை கோழை என்று மிரட்டிய சுவாமிநாதனை கண்டிக்கின்றோம். நீதிபதியை கண்டிக்கின்றோம். துணை நிற்போம், துணை நிற்போம். வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு, தோழர் வாஞ்சிநாதனுக்கு துணை நிற்போம், துணை நிற்போம். யார் கோழை, யார் கோழை? ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் துப்பாக்கியால் சுட்ட போதும் நெஞ்சை நிமிர்த்தி மக்களுக்காக களம் கண்ட மாவீரன் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். கோழையா, கோழையா? பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. சங்கியா பதில் சொல்லுங்க. தாதுமான கொள்ளை தடுக்க வைகுண்டராஜன் அடியாள் படையை எதிர்கொண்டவர் வாஞ்சிநாதன், எதிர்கொண்டவர் வாஞ்சிநாதன். கோடிக்கணக்கில் பணத்தை காட்டியும் கிரானைட் கொள்ளையை எதிர்த்து நின்று, கிரானைட் கொள்ளையை எதிர்த்து நின்று பி ஆர் பழனிசாமியின் ஆலையை மூட வைத்தவர் நேர்மையாளர் வாஞ்சிநாதன், நேர்மையாளர் வாஞ்சிநாதன். தில்லை ஈழ தமிழ் ஒழிக்க சிறை சென்றவர் வாஞ்சிநாதன், சிறை சென்றவர் வாஞ்சிநாதன். உழைக்கும் மக்கள் உரிமைக்காக வாஞ்சிநாதன் நடத்திய வழக்குகள் நீதிமன்றத்தில் ஏராளம். நீதிமன்றம் மட்டுமல்ல, வீதியில மக்களுக்காக சமரசமின்றி போராடும், சமரசமின்றி போராடும் வாஞ்சிநாதன் கோழையா? பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. நீதிபதி சுவாமிநாதனே பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. நித்தம் நித்தம் போராட்டம், மக்களுக்காக உயிர் வாழும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். கோழையா, கோழையா? பதில் சொல்லுங்க, பதில்.
சொல்லுங்க. மக்களை மோத விட்டு ரத்தம் குடிக்கும் பாஜக ஆர் எஸ் எஸ் ஆதரிக்க நீதிபதி சுவாமிநாதனே பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. தமிழர்கள் மீது பழி போட்டு அவதூறு செய்த மாரிதாசுக்கு வெயில் தந்த தமிழ் விரோதி, வெயில் தந்த தமிழ் விரோதி நீதிபதி சுவாமிநாதன், நீதிபதி சுவாமிநாதன். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் நீதிபதி சுவாமிநாதனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். துணை நிற்போம், துணை நிற்போம். மக்கள் உரிமை போராளி வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு துணை நிற்போம், துணை நிற்போம். மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, மக்கள் அதிகாரம், ஜனநாயக அமைப்புகளின் ஒற்றுமை, ஜனநாயக அமைப்புகளின் ஒற்றுமை.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், அதாவது நீதிமன்றத்தை அவமதித்ததாக ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். அவர் என்ன நீதிமன்ற அவமதிப்பு செய்தார்? நீதிபதி சுவாமிநாதன் மீது ஒரு புகாரை அளித்திருக்கின்றார் சிஜேஐக்கு, அதாவது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா கவாய்க்கு அனுப்பிச்சிருக்கார் அவர். அது வந்து ஒரு ஜுடிஷியல் ப்ராக்டிஸ், ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் படி சரி. அது ஒரு நீதிபதியின் மீது புகார் அளிப்பதற்கு அது ரகசியமாக தான், அது மின்னஞ்சல் மூலமாகத்தான் அனுப்பப்பட்டிருக்குது. அப்படி அனுப்பப்பட்டது என்பது ஒரு வழக்கறிஞருக்குரிய ரைட்டு, உரிமை அது. அந்த வகையில் அதை செய்தார் அவர். இது சும்மா ஏதோ வந்து ஒரு மொட்டை பெட்டிஷன் மாதிரி போடலை. இது அவர் மீது தொடர்ச்சியாக அவரோட அப்சர்வேஷன், ஒரு நீதிபதி என்கிற வகையில் அவர் நீதிமன்ற முறைமைக்கு உட்பட்டு நடந்து கொள்ளவில்லை என்பதிலிருந்து அந்த புகார் அளிச்சிருக்கார் அவர். அந்த புகார் என்பது எப்படியோ கசிய விடப்பட்டு அது வழக்கறிஞர் ராஜராஜன் என்பவர், அதிமுக வழக்கறிஞர், மதுரையைச் சேர்ந்தவர், அவர் கைக்கு வந்து அது சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிருக்குது. இதற்கும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கும் நேரடியான தொடர்பு இல்லை. அவரே ரிப்போர்ட் பண்ணியிருக்கார் சிஜிஐக்கு, அவ்வளோதான். சோசியல் மீடியாவில் வந்ததை ஒரு எவிடன்ஸாக எடுத்துக்கொண்டு அது எப்படி வந்தது என்பதை கூட ஒரு நீதியரசர் ஆய்வு செய்யாமல் அதன் மீது ஒரு சம்மன் அனுப்பியிருக்கார் இவர் இவர் இவருக்கு வாஞ்சிநாதனுக்கு. வாஞ்சிநாதன் வேற ஒரு வழக்குக்காக அவர் ஒரு அப்சர்வேஷனுக்காக அப்பியர் ஆகலை, ஒரு கேவியட் ஃபைல் பண்ணார். அது எப்படி போகுது என்கிற வகையில் அது அப்சர்வேஷனுக்காக கோர்ட்டுக்கு வர்றாரு. அப்படி வந்தவரை நீங்கள் என் மீது ஒரு புகார் அளிச்சிருக்கீங்க என்று சொல்லியிருக்காரு. அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு கேட்டிருக்காரு. இவர் ஷாக் ஆகி என்ன புகார் அப்படின்னு அவருக்கு தெரியல ஆக்சுவலாகவே.
நீங்கள் எந்த என் மீது புகார் சொல்வதாக இருந்தாக்கா அதை எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, நீங்கள் ஒரு ஜஸ்டிஸு எழுத்துப்பூர்வமாக கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் தயார த தர தயாராக இல்லை. பதிலாக are you covered, நீங்கள் ஒரு கோழையா, நான் கேட்குறேன், என் மீது புகார் சொல்லியிருக்கிறீங்க, தைரியமாக சொல்லுங்களேன் என்று சொல்லி ஒரு கோழை என்று அவர் பேசியிருக்கார். அவர் இது கண்டிக்கத்தக்கது. அதாவது அவர் வேறொரு வழக்காக வந்திருக்கார் வாஞ்சிநாதன். அவர் மீது அவர் சாட்டக்கூடிய குற்றத்திற்கு எந்தவித தரவுகளும் இல்லை, எந்த முறைகளும் கையப்பட கையாளப்படாமலே அவரை வந்து கோவாடுன்னு பேசினது என்கிற வகையில் உண்மையிலேயே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை யார் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாக்கா ஜஸ்டிஸ் நீதிபதி நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் தான் பண்ணியிருக்காரு அவர். பதிலாக இவர் வந்து இந்த விதிமுறையை மீறியிருக்காரு, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்கிறது வந்து அது அலிக அது வந்து ஒரு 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 பொய் புகார் அது என்கிற வகையில் இதை கண்டிக்கின்ற நோக்கத்தில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதுக்கு மேலே அவர் கோவாடா அல்லது யார் கோவாடு என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் விரிவாக சொல்ல இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது வாஞ்சிநாதன் மீது புனையப்பட்ட இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்பது ஒரு உள்நோக்கம் கொண்டது என்கிற வகையில் அவர் தான் நோக்கத்தோடு செஞ்சிருக்காரு நீதிபதி. அது மட்டும் இல்லை, அவர் தான் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பண்ணியிருக்காரு, நீதிமன்ற அவமதிப்பு செஞ்சிருக்காரு என்கிற வகையில் அதுக்கு உரிய முறையில் சட்ட ரீதியான நடவடிக்கை அவர் மீது எடுக்கப்படணும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம். மற்ற விஷயங்கள் நாங்கள் விரிவாக பேசிக்கொள்வோம். இதில் மக்கள் கலை இலக்கிய கழகம் இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று செய்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய தோழ அமைப்புகள் மக்கள் அதிகாரம் உள்ளிட்ட பல்வேறு ஜனநாயக விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்டு திராவிடர் விடுதலை கழகம், தந்தை பெரியார் திராவிட கழகம், ஜனநாயக சமூக நல கூட்டமைப்பு என்கிற வகையில் பல அமைப்புகள் இதில் கலந்து கொண்டிருக்கோம். நேரம் கருதி நான் சுருக்கமாக சொல்கிறேன். அந்த வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் என்பது அவர் தான் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பண்ணியிருக்காரு, அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் என்பதுதான் நோக்கம்.
கழகம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, மக்கள் அதிகாரம், ஜனநாயக அமைப்புகளின் ஒற்றுமை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உயர் நீதிமன்ற நீதிபதியை சாமிநாதனை கண்டிக்கின்றோம். மனித உரிமை போராளி வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை கோழை என்று மிரட்டிய சாமிநாதனை கண்டிக்கின்றோம்.
சாமிநாதனை கண்டிக்கின்றோம்.
நீதிபதியை கண்டிக்கின்றோம்.
நீதிபதியை கண்டிக்கின்றோம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு,
நாளை கலைஞர் வாஞ்சிநாதனுக்கு,
தோழர் வாஞ்சிநாதனுக்கு
தோழர் வாஞ்சிநாதனுக்கு
துணை நிற்போம், துணை நிற்போம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்.
யார் கோழை, யார் கோழை?
யார் கோழை, யார் கோழை?
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில்
போராட்டத்தில்
துப்பாக்கியால் சுட்ட போதும்
துப்பாக்கியால் சுட்ட போதும்
நெஞ்சை நிமிர்த்தி மக்களுக்காக
நெஞ்சை நிமித்தி மக்களுக்காக
களம் கண்ட மா வீரன்,
காலம் கண்ட மா வீரன்,
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன்,
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன்.
கோழையா கோழையா,
கோழையா கோழையா,
பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்க,
பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்க,
சங்கியே பதில் சொல்லுங்க.
இங்கே பதில் சொல்லுங்க.
தாது மணல் கொள்ளையை தடுக்க,
தாது மணல் கொள்ளை தடுக்க,
தாது மணல் கொள்ளையை தடுக்க
தாது மணல் கொள்ளை தடுக்க.
வைகுண்டராஜன் அடியாள் படையை எதிர்கொண்டவர் வாஞ்சிநாதன். கோடிக்கணக்கில் பணத்தை காட்டியும், கோடிக்கணக்கில் பணத்தை காட்டியும் கிரானைட் கொள்ளையை எதிர்த்து நின்று, கிரானைட் கொள்ளையை எதிர்த்து நின்று பி ஆர் பழனிசாமியின் ஆலையை மூட வைத்தவர் நேர்மையாளர் வாஞ்சிநாதன், நேர்மையாளர் வாஞ்சிநாதன். தில்லையில தமிழ் ஒழிக்க, தில்லையில தமிழ் ஒழிக்க சிறை சென்றவர் வாஞ்சிநாதன். உழைக்கும் மக்கள் உரிமைக்காக, உழைக்கும் மக்கள் உரிமைக்காக வாஞ்சி நடத்திய வழக்குகள், வாஞ்சி நடத்திய வழக்குகள் நீதிமன்றத்தில் ஏராளம்,
கண்டிக்கிறோம் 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 நீதிபதி.
நீதிமன்றத்தில் ஏராளம். நீதிமன்றம் மட்டுமல்ல, நீதிமன்றம் மட்டுமல்ல, வீதியில மக்களுக்காக, வீதியில மக்களுக்காக வாஞ்சிநாதன் கோலையா சமரசமின்றி போராடும் வாஞ்சிநாதன் கோலையா? பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. நீதிபதி சுவாமிநாதனே பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உயர் நீதிமன்ற நீதிபதி சுவாமிநாதனை கண்டிக்கின்றோம்.
அஞ்சாதே போராடு, அஞ்சாதே போராடு, அஞ்சாதே போராடு, அஞ்சாதே போராடு. சிஏஏ என்பிஆர் என்ஆர்சி எதிர்த்திடு, காவி கார்ப்பரேட் பாசிசம் ஒழித்திடு.